அது எப்படி கொண்டாட்டம்?
அது அதுக்கு அர்த்தம் கிடையாது.
I know you not my God.
டேய் கம்யூனிட்டி, ஊரு ஒண்ணு பட்டாதான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
கூத்தாடி கொண்டாட்டம்.
அது எந்த மாசம்?
ம்,
தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி, இந்த ஆறு மாசமும் தான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
கொண்டாட்டம்
அதுக்கப்புறம் நீ எந்த ஊர்லயும் போய் பாரு, சாமிக்கு திருவிழா பண்ண மாட்டாங்க இல்லையா?
முடியாது முடியாது. இல்ல.
தை மாசத்துல இருந்து ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாம் ஒன்னா சேருவாங்க.
ஆமா, ஆ,
நம்ம சாமிக்கு அது செங்கல்ல கூட நட்டு வச்சுட்டு பூசை போட்டுருக்கட்டும்.
கோயில் கட்டணும்
ஆடி மாசம் முப்பதாம் அம்மாவுக்கு திருவிழா இல்லையா?
கண்டிப்பா. ம்,
ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு மாதம் உண்டு.
உண்டு.
அந்த மாதிரி ஊரெல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த அம்மனுடைய பேரு புகழ் கீர்த்தி வாங்கணும்னா ஊர் ஆத்தாளா
சேர்ந்து ஆத்தால ஊர் மேல விட்டு அடி ஒரே அடி.
ஐயோ ஊர்காலம் ஊர்காலம் ஊர்காலம்.
போடு போடு போடணும்.
இந்த அம்மாவுக்கு அபிஷேக ஆராதனை செய்யறோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் செய்ய முடியுமா?
முடியாது.
ஊர் ஒண்ணு பட்டாதான் அந்த சாமி வெளியே வரும்.
ஆமா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, உண்டு வாழ்வு.
அப்ப ஊரு ஒண்ணு பட்டாதான் கூத்தாடி கொண்டு வந்து கூத்து வைப்பாங்க. அவன் பத்து ரூபா போயப்பான்.
ஆமா
இதனால அவன் குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா.
அதுதான் ஊர் ஒண்ணு பட்டு சாமி எடுத்து நிறுத்தினாதான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
அப்பா
ஊர் ஒண்ணு பட்டா கூத்தாடி கொண்டாட்டினா ஊர்ல சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம பன்னெண்டு மணிக்கு கூத்தாடி சம்பளம் வாங்கி போடலாம்.
போடு.
ஏய் மக்கள் சொன்னா கேட்டாடா?
வல்லாள கண்டன் என்று அறிந்தாய தவிர எங்க அப்பா யாரு?
தவிர நான் தான் இன்னொன்னு போடு போடு, இன்னொன்னு போடு.
நான் எப்படி பிறந்து எங்க அம்மாவை கேட்கணும், நான் ஒண்ணு இல்ல மாதிரி நான் கேட்கறேன், உனக்கு தெரிய வராது.
நான் அம்மாவை கேளு. ஆ தெரியாது.
ஓடி வா.
ஐ
இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அயலாகிய பிரம்மதேவனுக்கும் யாரு
ஆட்டுக்குட்டி முட்டாயிட்டு, ஆட்டுக்குட்டி முட்டாயிட்டு, கோழி குஞ்சு வந்ததென்ன, ஆனா குஞ்சு கொல்ல ஐயா வந்துதானா ஐயா சமூகமாக. பிரம்மதேவனுக்கும் ஐயா ஆய பிரம்மதேவனுக்கும்
சக்தி உலகம், வைகுண்டம், கைலாயம் இருக்கின்றது.
உலகம், வைகுந்தம், ஆஹா, உலகத்திலேயே
இந்த மூன்று உலகத்திலேயும் படைக்கும் தொழிலை சிறமேற்கொண்டவன் பிரம்மதேவன்.
வடக்கு தொழிலே திறமையார் கொண்டவர் பிரம்மதேவன்.
பிரம்மதேவனுக்கும் ஐயா பிரம்மதேவனுக்கும் அன்னையான திலோத்தமைக்கும் நாங்க பிள்ளையாக பிறந்தவர்கள் ஒன்றா ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா ஐந்து பேர்கள்.
ஆமாம், ஐயா பிரம்மதேவனுக்கும் திலோத்தமை பிறந்தவர்கள் ஒன்றா ஆ இரண்டா மூன்றா நான்கா ஏழு. அப்பா யார் யாருக்கு வந்தாலும் தெரியுமா?
ஆரியல் பிரம்மதேவனுக்கும் திருவாரூருக்கு பிறந்த ஒன்னா ரெண்டா மொத்தம் மூணா நாலா ஐந்து பேர் பிறந்தோம்.
இந்த ஐந்து பேர்கள் பிறந்தோமே, அது எப்படி பிறந்தோம் உனக்கு தெரியாதா?
ஆமா. அப்புறமா அப்புறம் தெரியாது.
இந்த உலகத்திலேயே அதோ பார்த்தனை அஷ்டத்திற்கு பாலனுக்கும் தேவ கோமான் இருக்கிறான் தேவ இந்திரன்.
ஆ ஆமா.
ஆனால் அவன் ஒரு நாள் தினத்திலே தேவ சபையானது கூட வேண்டும்.
ஆஹா கொட வேண்டும். ஆ
இந்த தேவ சபை வருடத்திற்கு ஒரு முறை கூடும்.
கூடும்.
அந்த சபையானது கூடிய பொழுது அங்க என்ன நடக்கும்?
ஆ ஆ
நாட்டிய மாதரை கொண்டு வந்து அங்கே நடினம் புரிய வேண்டும்.
ஆமா. சபாஷ்.
அது எப்படி?
எப்படி?
வருடத்திற்கு ஒரு முறை.
ஒரு முறை. ஓ பெருங்களா முள்ளி.
இது என்ன ஒரு கிராமம்? பெருங்களாம் மொழி இல்லையா?
ஆமா.
வருட வருஷம் வருஷம் இல்ல ஒரு வருடத்திற்கு, இல்ல ஒரு ஐந்து வருடத்திற்கு, ஒரு நான்கு வருடத்திற்கு, வருட வருடம் தலைவரோ தர்மகர்த்தாவோ முன் தலைவரோ பின் தலைவரோ வார்டு நம்பரோ வைஸ் பிரசிடண்டோ இல்லையா, இப்படி மாறி மாறி வருவாங்க ஒவ்வொரு பதவிக்கு.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா. பதவிக்கு.
அப்படி ஒவ்வொரு தபத்திலே சிறந்தவர்களும் தபத்தில்
அப்படி சிறந்தவர்கள். ஆ வாயில வர்றதுலாம் நோண்டின்னு கிடக்கும்.
ஏண்டா ரெண்டாயிரம் கேக்குற உன் வீட்டு ஏண்டா ரெண்டாயிரம் கேக்குற ரெண்டாயிரம் கேக்குற எப்படி?
ஏன் உங்க அம்மா மல்லத்தை கேக்குறாங்க, ஊர்ல குடுக்குறாங்க, நீ கொடுக்க போற.
ஓ, ஊர்ல குடுக்கறாங்கன்னா பேசுற வசந்த திருப்பி பேச மாட்டேன்.
கெட்டிக்கார வசனம் தேர் மாறா இருக்கும்.
அது வேற ஆள்கிட்ட சொல்லு, என்கிட்ட முழுசாதான் பேசணும்.
ஏ கூலி கொடுத்து நானா சூடி வச்சிருக்காது.
அதுக்கு நான் என்ன பண்றது?
ஓ
கதை எங்க விட்டான்?
நான் லைட்டு பாத்துக்கிறேன்.
வரண்டா அவன் என்ன பண்ணான்?
என்ன சம்பாதிச்சு ரெண்டாயிரம் வச்சு எம்மா காசு
ஏய்
அதான்டா கணத்தை கணம் அறியும்.
உட்காந்துடா. சரி நல்லா பாரு.
அது ஏன் அதரிக்கக்கூடிய திலோத்தமையானது அங்கே நாட்டியம் புரிய வேண்டும்.
ஏய் ஆமா. ஆஹா ஆ
அந்த நாட்டியத்திற்கு அந்த நாட்டியத்தை கண்டுகளிக்க யார வரவழைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுமா?
ஆ ஆமா. தெரியாது.
அங்கே யார்
ஆமா.
அதோ இருக்கக்கூடிய பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்
பிரம்மதேவனுக்கு தனி நிருபம் அனுப்பி ஐயா படைக்கும் தொழிலை சிறமை கொண்ட தக்க நைனா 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 நைனா
அனுப்பி ஐயா பிரம்மா
வட்டி வட்டி எப்படி சம்பளம்?
தக்க பிரம்மா அதோ பிரம்மதேவனாக பட்டவனை வரவழைத்து அங்கே அமர செய்து பிரம்மதேவன் நாட்டியத்தை கண்டுகளிக்கணும்.
வரவழைத்து அமர செய்து ஆமாங்க. ஆ
இந்த நாட்டியம் நான்கு மாதர்கள் அரம்பை ஊர்வசி மேனகா திலோத்தமை.
ஆ ரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகாம்.
இந்த நாட்டியமாதிலே யாரை கூப்பிடுறாங்க?
ஆ நாலு பேர்.
திலோத்தமையை அழைத்து, ஆமா திலோத்தமா, இன்று பிரம்மதேவன் கண்டுகளிக்க நீ நாட்டியம் ஆட வேண்டும் அப்படி என்று கட்டளை பிறப்பித்தான் தேவேந்திரன்.
ஆ ஆ ஆஹா ஆட வேண்டும். ஆ ஆஹா
தேவ சபையிலே அனைவரும் அமர்ந்திருக்க பிரம்மதேவன் அமர அங்கே நாட்டியம் நடக்கின்றது.
ஆமாம். அமரே நடக்கின்றது.
நாட்டியத்தை கண்டுகளித்தார்.
சபா சபா சபா.
ஆடுவதை கண்டு கழித்தார்.
ஒரு பெண்ணை பார்த்த உடனே படைக்கும் தொழிலை சிறமர் கொண்டவன் என்ன நினைக்க வேண்டும்?
ஆ ஐயோ,
ஐயோ, என்னடா நினைக்கிறது?
எதனா சொல்றது நானு? ஒரு பெண்ணை படைச்சவன் அவனே தான். அவன் என்ன நினைக்கிறது சொல்ல பிள்ளையவே நினைக்கிறான்.
ஆயனாகிய பிரம்மதேவன் பெண்ணை பார்த்தான், நாட்டியம் ஆடுகின்ற அழகிலே விழுந்தான்.
ம் ம்
ஆஹ் மதிபிரண்டு மோகம் வாழ்ந்தான்.
ம்
ஐயோ, அடைந்தால் இவளை அடைய வேண்டும், சேர்ந்தால் இவளை சேர வேண்டும் அப்படி என்று சபையில் அவையில் உள்ள அத்தனை மாணவரையும் மறந்து, ஆஹ் அங்க யாரா இருக்கிறான்னு தெரியுமா?
ம் ம் ஆஹா மறந்து ஆஹா யார் யாரு?
ஏய், தேவ உலகத்துல அஷ்டத்திக்கு பாலர்கள், ஆஹ் ஆஹ் நாற்பத்தி எண்ணாறு ரிஷி கூட்டம், கன்னரகர் காண்டகாஷ்டம சிக்கல் நமநாத சித்தர்கள்.
ஆ ஆ அஷ்டத்துக்கு பலர்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், ம் ரிஷி கூட்டங்கள், இதெல்லாம் என் வாயில வராது.
நீ ஆமான்னு சொல்லிட்டு போ, உன்னை வச்சு அப்புறம் நான் என்ன பண்றது?
ஆமா, ரமநாத சித்தர் பாபா கோட்டியர் ம்
ஆமா, ஆஹ் நம்மனா சித்தர் உமா சித்தர். இவ்வளவு பெரிய புலவர்கள் அமர்ந்த சபையிலே இருக்கும் அவையோர்களை மறந்தான்.
மறந்தார்
பெண்ணை பார்த்து கண்ணூற்றி காதல் கொண்ட பிரம்மதேவன் ஆஹ் இவன் காதல் கொள்வதை அந்த பெண்ணான திலோத்தமை கண்டுவிட்டார்.
பிரம்மதேவன். ஆஹா ஐயோ ம் இருந்தால்
ஆஹ் இங்க இருந்தால் பிரம்மதேவன் மோகம் அதிகரித்து நம்மை ஓடி வந்து விழுந்து விடுவானோ அப்படி என்று நாட்டியம் ஆடிக்கொண்டு அவ்விடத்தை விட்டு வேறு ஒரு இடம் சென்ற உடனே பிரம்மதேவன் இருக்கையை விட்டு இருக்கையை விட்டு அந்த பாவை இடம் நோக்கி ஓடி வந்தான்.
ஆஹா அப்படி என்று ஆஹா ஆ ஆ ஆ சபாஷ் இடத்தை விட்டு வெண் முன்னை போ பார்த்தா பார்த்தா ஆஹா ஐயோ ஆ ஆ சபா சபா
பார்த்தால் திலோத்தமை, இனி நம் இங்கே நிற்கக்கூடாது, நம் மானம் பறிபோய்விடும், இங்கே நிற்கக்கூடாது. அதனால் வேண்டி பிடித்தால் ஓட்டம், பிடித்தால் ஓட்டம்.
ஓட்டம்.
பார்த்தால் பிரம்மதேவன் அடைந்தால் இவனை அடைய வேண்டும் அப்படி என்று பெண்ணின் மோகத்தினால் அந்த திலோத்தமையை பின்தொடர்ந்தே ஓடினான்.
ஆ அடைய வேண்டும். ஆ பெண்ணின் மகத்தினால் பிரம்மதேவன் அது முன்னே ஓட, பிரம்மதேவன் பின்னே தெரிந்து கொண்டு போக
பின்தொடர்ந்து ஓடிய பிறகு அதோ பார்த்தனையா, இந்த ஆகாய மார்க்கமாக மறைந்து மறைந்து வருகின்றார் பிரம்மதேவன்.
பிறகு ஆ சபாஷ் பிரம்மதேவன்.
கர்த்தாருக்கிலே ஒருவன் அல்லவா, அவன் ஞானத்தால் அறிந்து மேகத்திலே மறைந்த திலோத்தமையை கட்டிப்பிடித்தான்.
ஆமாம் அறிந்து மறைந்த ஆஹா சபா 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 அப்படி பிரம்மதேவன் திலோத்தமையை கட்டிப்பிடிக்க
கட்டிப்பிடித்து அழைத்து இந்த முத்தம் சென்ற பொழுது பூமி நீரதாய் எச்சல் இல்லையா, உணர் கூட்டி முழுகிற பாரு எச்சல்.
அனைத்து ஆ ஆமா ஆ ஆமா
இந்த உமிழ் நீரானது ஆஹ் கட்டி அணைந்து திலோத்தமையை முத்தம் கொடுக்கின்ற பொழுது ஐந்து துளியானது இந்த பாராகிய பிரபஞ்சம் அது எங்க ஊந்து தெரியுமா?
நீரானது ஆ சமயத்திலே ஐந்து துளி ஆஹா எங்கே?
ஏய், ஒருவனை புதைக்கக்கூடிய இடம், ஒருவனை எரிக்கக்கூடிய இடம் இல்லையா?
ஓ ஆஹா ஆ ஆ சுடுகாடு.
அது எந்த இடம்? அதுதான் சுடுகாடு.
சபா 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 அந்த சுடுகாடு என்ற ருத்ரபூமியில விழுந்தது.
அமைதி.
ஆ
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே ஐந்து துளியானது விழுந்தது.
ஆ விழுந்தது.
அந்த அசுர வேலையில், அதாவது ரிஷி பிண்டம் தான் ராத்தங்காது.
ஆ ஆ ஆமாங்க.
பிரம்மதேவன் தான் ரிஷியா?
இல்ல.
இல்ல. அப்புறம் எப்படி மூன்று முக்கால் நாளையில ஐந்து கண்டர்கள் பிள்ளைகள் பிறந்தார்.
ஐயோ, அது பிறந்த நேரம் அந்த நேரங்க.
ஆனா அது என்னன்னு கொடுத்துக்கிறேன் தெரியுமா?
தாய் தாய் என்ன கொடுக்குறா
ஏய், அது என்னன்னு கொடுத்துக்கிறான்? இந்த இந்த துளியானது அங்கே விழுந்த உடனே என்னன்னா ஊறப்பட்ட புணம் எரிதான் அந்த சுடுகாட்டுல.
உடனே ஆ ஆமா, சுடுகாட்டுல பண்ணி என்ன பண்ணுவாங்க?
ஆஹ் புணம் எரிதான்.
தெரியுது.
அந்த புணத்து மேல ஓடி போய் நெருப்பில் விழுந்துதான்.
அப்பா ஆ
நெருப்பு புணம் எரிதான், நெருப்புல போகுதான் இந்த அஞ்சு துளியும்.
அந்த துளியும் ம் ஆஹா இருந்து இருந்து வல்ல ஆன்ம கண்டல், மோகன கண்டல், அக்கிரி கண்டல், வஜ்ர கண்டல்.
ஆஹ் இந்த ஐந்து துளியிலையும் இந்த நெருப்பில இருந்து அந்த ருத்ர பூமியில இருந்து வல்லாழ்வை கண்டன், மோகன கண்டன், அக்கினி கண்டன், வஜ்ர கண்டன், பூபால கண்டன். பூபால கண்டன் யாரு?
ஆ ஆஹா ம் ஆ ஆமா
அஞ்சாவது ஆளு இல்லையா? நம்ம நாடக முறைமைக்கு ரெண்டு சூரம் கேட்பாங்க. அப்படியே வல்லாள கண்டம் வந்த உடனே பூபால கண்டம்.
ஆமாங்க. ஆ ஊர்ல கேக்குறத கொடுத்துடணும்.
நான் இந்த கண்டர்கள் பிள்ளையாக பிறந்தோம்.
பிறந்தோம்.
இந்த உலகத்திலே என் தந்தையானவன் ஐயன் ஆகிய பிரம்மதேவன்.
ஆ பிரம்மதேவன்.
அன்னை திலோத்தமைக்கும் பாட்டு என்னன்னா ஐயன் ஆகிய பிரம்மதேவன்.
ஆஹா ஆ ஆஹா
ஐய பிரம்மதேவனுக்கு அன்னை திலோத்தமைக்கும் உதித்திட்ட சீலர்கள் ஐந்து பேர்கள்.
அது பாண்டிய
ஆஹ் இந்த அஞ்சு பேரு நாங்க பிள்ளையாக பிறந்து இந்த உலகத்திலே சுரசுர முப்பத்தி முப்பது தேவர்கள், நாற்பத்தி ஏழு கூட்டம், கங்கர்கள், குழந்தைகள், அஷ்டவசித்தர், யமுனா சித்தர்கள், இலக்கியம்.
பிறந்து ஆஹா உயிரகரண பாடுறான். ஐயா அழிந்து நடக்குது உயிர்.
மகாராஜா மகாராஜா.
மகாராஜா அட பாவனே.
அது டேய்.